அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல புரட்டாசி மாதம் எந்த தேதியில் ஆரம்பிக்குதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகளுக்கு உரியது. புரட்டாசி மாதத்துல இறைவனோட திருவிழாக்கள் பல நடக்கும். திருப்பதியில பிரம்மோற்சவம் நடப்பதை போலவே பல பெருமாள் திருக்கோயில்கள்லையும் வருடாந்தரமாக திருவிழாக்கள் நடைபெற்று வருது. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. அது மட்டுமல்லாம விஷ்ணுவோட அருளை பெற உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் திகழுது அப்படின்னு சொல்றாங்க. 2025ஆம் வருடத்துல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று புரட்டாசி முதல் தேதி வருகிறது. மீண்டும் ஒரு முறை செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமையன்று புரட்டாசி மாதம் முதல் தேதி வருகிறது. இந்த புரட்டாசி மாதத்துல விஷ்ணுவோட ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.